யாழ்ப்பாணம் செம்மணி புதைகுழி தொடர்பாக தமிழ் சமூகம் அதிர்ச்சியில் உறைந்திருக்கின்றது. சித்துப்பாத்தி மயானத்தில் 100க்கும் மேற்பட்ட மனித எலும்புகள், எலும்புக்கூடுகள் தொடர்ந்து எடுக்கப்பட்டு வருகின்ற இந்த சோகமான சூழ்நிலையிலே திகைத்து போயிருக்கின்ற எம் சமூகம் எத்தனை பேரை இழந்து எத்தனை பேர் காணாமல் போன சூழலிலே கவலையோடு இருக்கின்ற போது இந்த சம்பவம் புதைகுழி அதிர்ச்சியையும் மிகுந்த துயரத்தையும் தந்திருக்கின்றது. எனவே இந்த செம்மணி புதைகுழி விவகாரம் தொடர்பாக நீதியான விசாரணை வேண்டும், சர்வதேச ரீதியாக விசாரணை இடம்பெற வேண்டும், ஒரு உண்மையான தீர்வு இந்த விடயத்தினூடாக ஏற்படுத்தப்பட வேண்டும். எனவே இன்று இந்த முயற்சியிலே ஈடுபடுகின்ற நீதித்துறை சார்ந்தவர்களை நாம் நன்றியோடு போற்றுகின்ற அதே வேளையில் இந்த விசாரணை தொடர வேண்டும். இந்த விசாரணையினூடாக தமிழினத்துக்கு நடைபெற்ற கொடுமை இன்றைக்கு ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்று இந்த வேளையிலே வேண்டி, செம்மணி புதைகுழி தொடர்பாக பச்சிளம் பாலகர் தொடக்கம் பெண்கள் ஆண்கள் என்று வேறுபாடின்றி இவ்வளவு கொடூரமாக புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்தி உலகத்தை உலுக்கிக் கொண்டிருக்கின்றது, தமிழர்களை வியப்புக்கு ஆளாக்கி இருக்கிறது. எனவே இரக்கமில்லாமல் நடைபெற்ற யாராலும் மன்னிக்க முடியாத இந்த துயரமான சம்பவத்துக்கு இலங்கையிலே வாழுகின்ற அத்தனை ஈர நெஞ்சுடைய மனித நேய அமைப்புகளும் சமய பண்புமிக்க பெரியோர்களும் இந்த விடயத்திலே நேர்மையாக குரல் கொடுத்து சரியான ஒரு தீர்வை இந்த செம்மணி விவகாரம் பெற்றுத்தர வேண்டும் என்று இந்த வேளையிலே அகில இலங்கை இந்து மாமன்றத்தின் சார்பில் பொது வேண்டுதலை விடுக்கின்றேன்.
எங்கள் இனம் போர் முடிந்தும் இன்றும் எந்த விதமான முடிவற்ற ஒரு துன்ப நிலையிலே தான் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. காணாமல் போன தாய்மார்கள் இந்த நாளும் கண்ணீர் வடிப்பதும், வருகின்ற போகின்ற வெளிநாட்டு தூதுவர்களுக்கு பின்னால் கெஞ்சி மன்றாடி ஓடி திரிந்து அழுவதும், அவர்களையும் ஒரு காட்சி பொருட்களாக மற்றவர்கள் கண்டுவிட்டு போவதும் தொடர்ந்து கொண்டிருக்கிறதை ஒழிய தீர்வு வருவதாக இல்லை. எனவே மிகப்பெரிய அத்தாட்சியாக அமைந்திருக்கின்ற செம்மணி புதைகுழி கண்டெடுக்கப்பட்ட இந்த மனித எச்சங்கள் உலகை திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றது. இந்த விசாரணை ஒரு சர்வதேச விசாரணையாகி மண்ணில் நடைபெற்ற போர்க்குற்றங்கள் தொடர்பாக தீர்க்கமான ஒரு நிலைப்பாட்டுக்கு உலகம் வர வேண்டும் என்று இந்த வேளையிலே மீண்டும் வலியுறுத்தி அமைகிறேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். சமீபத்திலே வெளிவந்த கல்வி பெறுபேறுகளின் அடிப்படையில், காப்போதா சாதாரணதர பரீட்சை முடிவுகளின் அடிப்படையில் வடமாகாணம் 9வது நிலையிலே பின்தங்கியுள்ளது என்ற செய்தி கற்ற சமூகம் அத்தனையும் மனதிலே கவலை கொள்ள வைத்திருக்கிறது. ஒரு காலத்தில் தமிழர்கள் கல்வியிலே உச்ச நிலையில் நின்றார்கள் என்று தரப்படுத்தல் போன்ற பல்வேறு செயற்பாடுகளை இலங்கையிலே ஆட்சிக்கு வந்த அரசாங்கங்கள் செய்தது. ஆனால் இன்றைக்கு காப்போதா சாதாரணதர பரீட்சை பெறுபவர்களே ஒரு பாடமும் சித்தி பெறாத மாணவர்களுடைய தொகை கூட என்றுமில்லாதவாறு அதிகரித்திருப்பது வேதனை தருகிறது. எனவே தமிழர்களின் தலையாய கல்விப்பீடமாக இருக்கின்ற யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் இன்று சில ஆண்டுகளுக்கு முன் ஆரம்பிக்கப்பட்ட வவுனியா பல்கலைக்கழகம் இரண்டும் வடக்கு மாகாணத்தில் இருக்கின்ற உயர்கல்வி பீடங்கள். இந்த இரண்டு கல்வி பீடமும் யாழ்ப்பாணம் தேசிய கல்வியற் கல்லூரி, கோப்பாய் ஆசிரியர் பயிற்சி கலாசாலை, கல்வி திணைக்களத்தை சார்ந்தவர்கள் அத்தனை பேரும் விரைவாக ஒன்று கூடி சமூக பிரதிநிதிகள் எல்லோரும் சேர்ந்து எப்படி எமது மாகாணத்தின் கல்வித்தரத்தை உயர்நிலைக்கு கொண்டு வரலாம், அதற்கு என்ன உடன் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதை தீவிரமாக ஆராய்ந்து செயல் திட்டங்களை உருவாக்கி செயற்படுத்த வேண்டும். இல்லை என்றால் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும். தமிழர்கள் கல்வியிலே உச்சநிலை பெற்றார்கள் என்கிற சரித்திரம் மெல்ல மெல்ல சரிந்து கொண்டிருப்பதற்கு இந்த 21ஆம் நூற்றாண்டிலே இன்றைக்கு கல்வி புலத்தை அலங்கரிப்பவர்கள் அமைதியாக இருப்பார்களேயானால் அர்த்தமில்லாமல் போய்விடும். எனவே பல்கலைக்கழக கல்விமான்களே, ஏனைய கல்வித்துறை சார்ந்த பெரியோர்களே, உடனடியாக ஒன்று கூடி இதற்கு ஒரு தீர்வை ஏற்படுத்துங்கள். ஏனைய மாகாணங்களுக்கு அப்பால் வடக்கு மாகாணம் முன்பு இருந்த நிலைக்கு கொண்டு வருவதற்கு முயற்சி செய்யுங்கள். சனத்தொகை குறைந்து கொண்டு போகின்ற காரணத்தினால் பாடசாலைகளை மூடிக்கொண்டிருக்கிறார்கள். இருக்கின்ற எமது எதிர்கால சந்ததியை நாம் கல்வியிலே காப்பாற்றாவிட்டால் இங்கே செய்யப்படுகின்ற எந்த ஒரு அபிவிருத்தியும் பயனற்றதாகிவிடும். எனவே இந்த விடயத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல்வாதிகள், கல்விமான்கள் எல்லோரும் கூட்டிணைந்து உடனடியாக ஒரு நல்ல முயற்சியிலே ஈடுபடுங்கள் என்று இந்த வேளையிலே அனைவரையும் அன்போடு வேண்டிக் கொள்கிறேன்.